வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பைபாஸ் பக்கத்தில் 5.5 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற பைபாஸ்லிங்க. அதாவது ஃபோர்வே ட்ராக். இந்த ஃபோர்வே ட்ராக்கில் 4 கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 கிலோமீட்டருங்க. 4 நிமிஷத்தில் ரீச் பண்ண முடியும். ஏன்னா பைபாஸ் ரோடு ஃபோர்வே ட்ராக்கு. நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு கள்ளக்கிணறு அங்கே தான் அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸில் வந்து லெஃப்ட்டு திரும்பினோடனே இந்த தார் ரோடுங்க, பஸ் ரூட்டுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு சைட்டு தள்ளி ரெண்டாவது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், அந்த சைட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. பாருங்கள், சைட்டோட DTCPயை அட்டாச் பண்ணியிருக்கிறேன். சைட்டோட அளவை அட்டாச் பண்ணியிருக்கிறேங்க. சைட்டோட அளவு 40க்கு 60, 2400 ஸ்கொயர் ஃபீட்டு, 5.5 சென்ட்டுங்க. சைட்டோட லீகல் புக்கையும் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், காடு உருவான வரலாறு அப்படியே ஃபுல்லாக இருக்குதுங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். பக்கா லீகலோட இந்த சைட் இருக்குதுங்க. இந்த சைட்டோட சிறப்பம்சங்கள் ஒவ்வொன்றா சொல்கிறேங்க. ஒன்று, பல்லடத்துலேருந்து 4 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது ஒன்று. ரெண்டாவது, பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது ரெண்டு. மூணாவது, தார் ரோட்லேருந்து ஒரு சைட்டு தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க மூணு. நாலாவது சிறப்பம்சம், 40 அடி ரோடுங்க. மிகப்பெரிய ரோடுங்க. 40 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க நாலு. அஞ்சாவது, DTCP அப்ரூவ்டுங்க. ஆறாவது, அட்வொகேட் லீகலோடு இருக்குதுங்க. ஏழாவது, பட்டா இருக்குதுங்க. எட்டாவது, சைட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் EB post இருக்குதுங்க. ஒன்பதாவது, சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடி கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. இவ்வளவு சிறப்பம்சம் வாய்ந்த இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம். ஏன்னா 40 அடி ரோட்டு மேலே, தார் ரோட்டு பக்கத்தில், பைபாஸ் பக்கத்தில், பல்லடத்துலேருந்து 4 கிலோமீட்டரில் DTCP அப்ரூவ்டோட கல்லுக்கால் போட்டு லீகலோட இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி, Samy Realestate. இந்த சைட்டு மேற்கு பார்த்த சைட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க.
இங்கு ஒரு சென்ட்டின் விலை 2,30,000 மட்டுமேங்க. இவ்வளவு சிறப்பம்சங்களோட சைட் இருக்குதுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.